ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் வாழ ஒரு ரூபாய் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் கடன் இருந்தாலும் அது கடன் தான் இல்லையா? ஒரு ரூபாய் கூட வந்து கடன் இல்லாமல் வாழணுன்றது தான் பலரும் வந்து தங்களுடைய லட்சியமாக கொண்டிருப்பாங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து இக்கட்டான காலத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு வந்து ஆளாக நேரிடும். கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கோடிக்கணக்கில் கடன் இருக்கும். நாமும் அதை வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்படிப்பட்ட கடனை தீர்க்கணும்னு சொல்லி நினைத்தும் தீர்க்க முடியாமல் இருப்பவர்களும் வந்து பெருமாளிடம் வந்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான வந்து குபேரரிடம் வந்து கடன் வாங்கித்தான் வந்து திருமணத்தை வந்து செய்தார் என்றும், திருப்பதி உண்டியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய தொகையை தான் குபேரருக்கு வட்டியாக வழங்குகிறார் என்றும் கூறி வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையான நம்ம வந்து கடன் தொடர்பான பிரச்சனை தீரணும்னு சொல்லி வேண்டுவதன் மூலம்தான் விரைவிலே வந்து கடன் பிரச்சனையை வந்து அவர் தீர்த்து வைப்பார். திருப்பதி ஏழுமலையான வந்து நினைத்து ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து மட்டுமே வச்சு நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில வந்து செய்கிறது நல்லது. சனிக்கிழமை அன்று காலையில் சுத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் ஒரு வெள்ளை நிற துணியை வந்து மஞ்சளில் ஊற வச்சுட்டு மஞ்சள் நிற துணியாக மாற்றி நிழலில் வந்து காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து மஞ்சள் நிற துணியை வந்து தயாராகி விட்டது. இதில் ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை வைக்கணும். இந்த நாணயங்களை பன்னீரில் சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து விட்டு வைக்கணும். இதனுடன் பார்த்தீங்கன்னா முழு கொட்டை பாக்கு ஒன்றை வைக்கணும். அடுத்ததாக நுனி உடையாத ஒரு விரலி மஞ்சளை வைத்து மூட்டையாக கட்டி கொள்ளணும். பெருமாளுக்கு முன்பாக வந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வந்து அந்த இந்த மூட்டையை வந்து கையில் வந்து வச்சு கொண்டுட்டு திருப்பதி ஏழுமலையான வந்து மனதார நினைச்சு ஒரு ரூபாய் கூட வந்து கடன் இல்லாமல் நான் வாழணும்னு சொல்லியும் என்னுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்த பிறகு இதை தங்களுடைய உண்டியல்ல சேர்த்து விடுகிறேன் என்று மனதார வேண்டி முடிச்சதுக்கு பிறகு இந்த மூட்டையை வந்து அப்படியே பெருமாளின் பாதத்தில் வச்சு விடுங்கள். எப்பொழுதெல்லாம் வந்து வீட்டில் கைப்புற தீபம் ஆராத்தி வந்து காட்டுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வந்து இந்த மூட்டைக்கும் வந்து காட்டணும். கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்ததுக்கு பிறகு இந்த மூட்டையை வந்து அப்படியே எடுத்துக்கொண்டு திருப்பதிக்கு வந்து சென்று திருப்பதி ஏழுமலையான வந்து தரிசனம் செய்துட்டு உண்டியல்ல வந்து சேர்த்து விடணும். உண்டியல்ல வந்து சேர்க்கும் பொழுது இந்த மூட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டை பாக்கை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை உண்டியல்ல போட்டு விடணும். கோவிலுக்கு வெளியே வந்த பிறகு கொட்டை பாக்கை வந்து கடித்து துப்பி விடணும். இப்படி வந்து செய்கிறதன் மூலம் நமக்கு மேற்கொண்டு எந்தவித கடன் பிரச்சனையும் ஏற்படாது என்று கூறப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான வந்து நினைச்சு முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் அவரின் அருளால் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பணவரவு வந்து உண்டாகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.